نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان، من كان الله ورسوله أحب إليه مما سواهما، ومن أحب عبدا لا يحب يحبه إلا الله، ومن يكره أن يعود في الكفر بعد إذ أنقذه الله كما يكره أن يلقى في النار. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இன்று அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று முர்த்ததாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சமயங்களில் எப்படி அவர்கள் கருத வேண்டும், இஸ்லாத்திற்கு வந்து இஸ்லாத்தை விளங்கி இஸ்லாத்திலேயே இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இதிலிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது அவர்கள் எப்படி என்ன வேண்டும், எப்படி நினைக்க வேண்டும் என்பதை பற்றி விளக்கக்கூடியது, பிரியங்கள் எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்தவராவார். அவைகள் ஒன்று, அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட அதிகம் நேசத்திற்குரியதாகுவது. இரண்டாவது, ஒருவர் மற்றவரை அல்லாஹுவிற்காகவே நேசிப்பது. மூன்று, குஃப்ரில் இருந்து அல்லாஹ் அவரை விடுவித்த பின் நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்பிற்கு திரும்பிச் செல்வதை வெறுப்பது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த மூன்று விஷயங்களில் முதலாவதாக பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதில் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் ஒரு மனிதன் மற்ற எல்லாவற்றையும் விட அவன் நேசிக்க வேண்டும், அவன் பிரியப்பட வேண்டும். ஏதோ வாய் வார்த்தையில் அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லிக்கிட்டோ நாவில் சலவாத்து துதித்து கொண்டோ இருப்பதல்ல. இவன் உளமாற உள்ளமாற என்னுடைய ரப்பு என்பவன் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து பரிசிக்கக்கூடியவன். அவன்தான் எல்லாம். அவன் இல்லாமல் அணுவும் அசையாது. அவன்தான் எனக்கு நடத்தாட்டுகின்றான். இன்று ஒரு நல்ல காரியங்களை எனக்கு தருகின்றான் என்றால் அது என்னுடைய முயற்சியினால் அல்ல, வேறு யாருடைய ரெக்கமெண்டேஷனால் கிடைக்கக்கூடியதல்ல. மாறாக என்னுடைய ரப்பு எனக்கு நாடி இருக்கின்றான் நடக்கின்றது. என்னுடைய ரப்புடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒன்றும் நடக்காது என்பதை இவன் முழுமையாக உள்வாங்கியிருக்க வேண்டும். அப்பத்தான் அந்த உள்வாங்கியிருந்தா தான் எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, இது அல்லாஹ்வுடைய நாட்டங்க, அதனால் நடந்துச்சு அப்படின்னு கூடிய வார்த்தை வரும். அது முழுமையாக உள்ளத்தில் இல்லாததின் காரணமாக, குறைபாடின் காரணமாக என்ன ஆயிடுது, நான் தாங்க செஞ்சேன், நான் தான் சொன்னேன், நான் தான் இதை நடத்தாட்டினேன், இது நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்ததை நான் கட்டினேன்னு தெரியுமா, நான் நான் எனக்குரிய ஒரு சொல்கள் அப்பொழுது வந்துவிடும். அவன்கிட்ட நான் கூடிய சொல் எந்த மனிதனுடைய வாயிலிருந்து வருகின்றதோ, அவன் அதை பேசுகின்றானோ, அப்பொழுது அல்லாஹ்வுடைய ஈமான் எனக்குரிய அந்த தன்மைகள் அவனுக்கு குறைபாடுகள் இருக்கின்றது என்பதுதான். இரண்டாவது, ஒரு மனிதனை நேசிக்கக்கூடிய சமயத்தில் கூட எப்படி நேசிக்க வேண்டும் என்பதையும் சொல்கின்றார்கள். நான் அல்லாஹிற்காக வேண்டிதான் நேசிக்கின்றேன், இந்த மனிதனை நான் பிரியப்படுகின்றேன் என்றால் என்னுடைய அல்லாஹுடைய நாட்டம், அதாவது இந்த மனிதன் காரணமாக எனக்கு நலவு நடக்கும். நலவு என்றால் என்னுடைய நன்மையான காரியத்தின் பக்கம் தூண்டுதல்கள் இருந்து கொண்டே இருக்கும். நான் ஒரு சமயத்தில் ஏதோ உடம்பு அலுப்பாக இருந்து நான் சோம்பலின் காரணமாக தொழ முடியாமல் கூட இருந்தால் கூட அங்கே உடனே என்ன சொன்னான், ஏ போய் தொழுதுட்டு வந்துடு, ரெண்டு ரக்காயத்தானே போய் தொழுதுட்டு வந்தோம்னா எவ்வளோ நேரம் ஆகிடப்போகுது, ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு வந்துடுங்க. ஒரு நல்ல காரியங்களின் பக்கம். இதன் பக்கம் இந்ததின் காரணமாகத்தான் அவர்களிடம் நாம் நேசம் பிரியம் என்பது ஒரு மனிதனின் பக்கம் வைக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்லக்கூடியது எந்த அளவிற்கு என்றால், ஒரு மனிதன் குஃப் குஃப்ரில் இருந்து கொண்டிருந்தான், விளங்காமல் இஸ்லாத்தை பற்றி விளங்காமல் இருந்தான்.
அவன் விளங்காமல் இருந்து அதிலிருந்து விளங்கி இஸ்லாத்தை பற்றி விளங்கி புரிந்து இவன் வந்தான். அப்ப வந்த மனிதன் என்ன செய்யணும்? ரிட்டன் அந்த பக்கம் போகாமல் இருப்பதற்கு, போகாமல் இருக்கணும்னா அவன் நினைக்கக்கூடியது, நாம் நெருப்பை எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நெருப்பில் ஒரு மனிதன் குதிக்கிறதுக்கு விரும்புவானா? அதில் நான் அப்படியே போய் குதிச்சு எரிஞ்சு வரேன் அப்படின்ட்டு அதில் விழுவதை எப்படி மனிதன் வெறுக்க வேண்டுமோ, தன்னை மாய்த்து கொள்வதை எப்படி அவன் வெறுப்பானோ, அதுபோன்று குஃப்ரில் இருந்து மீண்டும் குஃப்ரின் பக்கம், நிராகரிப்பின் பக்கம், இணை வைப்பின் பக்கம் செல்வதை இவன் வெறுக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பிறப்பிலிருந்து நான் இஸ்லாமியனாக வாழ்ந்து வருகின்றேன். இஸ்லாமியன் என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன், முப்பாட்டனுடைய பாட்டன் எல்லோரும் இஸ்லாத்தை தழுவி வந்தவர்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அற்ப சுகத்திற்காக வேண்டி, உலகத்தினுடைய ஒரு ஆசபாசத்திற்காக வேண்டி உயர்தரமான ஒரு ஈமானை விட்டு செல்லக்கூடிய இளவல்களையும் இளவிகளையும் நாம் இன்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏதோ பணத்திற்காக வேண்டி சிலர்கள் ஈமானை விற்கக்கூடியதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பதவி ஆசைக்காக வேண்டி ஈமானை விற்கக்கூடியவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது எப்படி எந்த சூழ்நிலையிலும் எப்படி வந்தாலும் சரி, அதை நாம் செல்லக்கூடியதை எப்படி எண்ண வேண்டும்? நெருப்பில் நாம் குதிப்பதற்கு எப்படி ஒரு மனிதன் விரும்ப மாட்டானோ அதுபோன்று எண்ணி இவன் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், அதில் செல்லாமல் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லல்லாஹ் நம் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.